Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம ஆடி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான பூனம் saree collections. Material பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கொண்டு வந்திருக்கோம். ரேட் என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ரேட் பாத்தீங்கன்னா two saree four double nine with free shipping. கண்டிப்பா நீங்க இதை விட அதிகமாக தான் கெஸ் பண்ணிருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல இன்னைக்கு பார்க்க போறோம். நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூ, நம்மளுடைய சர்வீஸ், இந்த மாதிரி எந்த கமெண்ட்ஸா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம ஆடி ஆஃபர் கலெக்ஷன்ஸ்ல பூனம் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். உங்களுக்கு மெட்டீரியல் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. நல்ல ஒரு பிராண்டட் கலெக்ஷன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோங்க. இங்க பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ். இது வந்து ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. இங்க பாருங்க சாரியோட ஃபுல் வியூ. பிரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்காங்க ஆடி ஆஃபர் கலெக்ஷன்ஸ். சாரியோட பல்லு போர்ஷன் இது பாத்தீங்கன்னா blouse with blouse collections. Blouse பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சிங்ல வருது. இந்த பூனம் கலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோங்க. இது பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கு, கலர்ஸ் நிறைய இருக்கு. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர் கலெக்ஷன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம் நம்ம. ஸோ ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two saree four double nine with free ஷிப்பிங்கோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம ஆடி ஆஃபர் கலெக்ஷன்ல இந்த பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூல பிங்க் கலர் ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. ஸோ இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரேட் பார்த்தீங்கன்னா two saree four double nine with free shipping. Free ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோங்க. ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ள தான் இருக்கு ரெண்டு சாரியோட ரேட்டு. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கிரீன்ல உங்களுக்கு ஆரஞ்சு கலர் ஃப்ளவர் பாருங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷனுங்க. பிளவுஸுமே உங்களுக்கு அட்டாச்சிங் இருக்கு. இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு புட்டாஸ் வச்ச ஒரு டிசைன்ஸுங்க. ரொம்ப அழகா இருக்கும் இந்த சாரீ எல்லாம் வியர் பண்ணும்போது. மல்டி கலர்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர்ல இருக்கு. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட rate two saree four double nine with free shipping. Single saree நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா ஷிப்பிங் வருங்க. டூ சாரியா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. எல்லோ கலர்ல சூப்பரா இருக்கு. மெட்டீரியல் பாத்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு ஒரு சாஃப்டா இருக்குங்க. ஆஃபீஸ் வேர்க்கு, டெய்லி வேர்க்கெல்லாம் யூஸ் பண்ண ரொம்ப சூப்பரா இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் பேட்டர்ன். எல்லாமே நிறைய டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றுமே வந்து ஒரு யூனிக்கான டிசைன்ஸுங்க. வியர் பண்ண ரொம்ப சூப்பரா இருக்கும். இது பாருங்க, இதுக்கு பிளவுஸ் எல்லாத்துக்குமே பிளவுஸ் அட்டாச்சிங் வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா பிளவுஸ் வந்து இங்க பாருங்க, இதுதான் பிளவுஸ் பேட்டர்ன். இந்த கலெக்ஷனுக்கு இந்த மாதிரி வருது பிளவுஸ். ஸோ எல்லாத்துக்குமே பிளவுஸோட வருது. எந்த சாரீ வேணுமோ ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, பிங்க்ல வந்து நல்ல ஒரு கிரீன் கலர் ஃப்ளவர் ரொம்ப அழகா இருக்குது. எல்லா சாரியுமே குட்டி ஃப்ளவர் வச்சு வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்தா கிரீன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா two saree four double nine with free ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோங்க. இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்குது பூனம் கலெக்ஷன் சாரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ஜிக்ஸாக் கலெக்ஷன்ஸ் சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிக்ஸாக் டிசைன்ஸ்ல வந்திருக்கு. இதோட பிளவுஸ் வந்து உங்களுக்கு இங்க பாருங்க, இந்த மாதிரி வருது. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே பிளவுஸ் இருக்கு. சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வருங்க சாரீ. ஸோ எந்த சாரீ வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் கலெக்ஷனா நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாரீ எல்லாமே நம்ம வந்து ஓப்பன் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அதோடைய அலைன்மெண்ட்லாம் வந்து மாறிடும். ஸோ அதுக்காக உங்களுக்கு நான் இப்படியே காமிச்சிடுறேன். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Two saree four double nine with free ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம Sai Texல நிறைய கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சிங்கிள் பீஸுமே நம்ம வந்து ஹோல்சேல் ரேட்ல வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு எல்லோ கலர்ல இருக்கு. ஸோ எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. நிறைய டிசைன்ஸுமே கொண்டு வந்திருக்கோம். இது பாருங்க, ஒரு நியூ டிசைன்ஸ், குட்டி குட்டி ஃப்ளவர் போட்டு இந்த ஃப்ளவர் பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா நிறைய யூனிக்கா கொண்டு வந்திருக்கோங்க. இதுல பாருங்க, மல்டி கலர்ஸ்ல ஃப்ளவர் வச்சு வந்திருக்குங்க. அதுல வந்து ஒரு சின்ன சின்ன புட்டாஸ் மாதிரி வச்சு டிசைன்ஸும் வச்சு வந்திருக்கு. ஸோ இந்த சாரீல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் வந்து இது பாருங்க, இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க பிளவுஸ் பேட்டர்ன். ஸோ எல்லாமே வித் பிளவுஸ் கலெக்ஷன். சாரீ வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கு. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கலர்ல பார்த்தீங்கன்னா இதே டிசைன்ஸ்ல நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ ஒவ்வொரு கலர்ஸ்லையுமே நம்ம கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க. நம்ம சேனல்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நியூவா பாக்குறவங்களுக்கு நம்மளுடைய கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, நம்மளுடைய சர்வீஸ் எல்லாத்தையும் பத்தியும் புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா ரெகுலராக வாங்குறவங்களுக்கு தெரியும் நம்மளுடைய கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் நான் வந்து கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு வேவ் டிசைன்ஸ் மாதிரி வச்சு வந்திருக்கு. ஸோ இதோட ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு மேங்கோ பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அதுவுமே வச்சு உங்களுக்கு இதே காம்பினேஷனில் உங்ககிட்ட ப்ளவுஸ் இருந்தாலும் அதை வச்சு நீங்கள் மிக்ஸ் மேட்ச் பண்ணி கூட வியர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஆடி ஆஃபர் கலெக்ஷனாக இந்த பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். டூ சாரியோட rate four double nine with free shipping. So single சாரியாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வருங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூவான ஒரு ட்ரெண்டிங் டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு, டெய்லி யூஸ்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நம்மளுடைய கலெக்ஷன்ஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இது பாருங்கள், இன்னொரு டிசைன்ஸ். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான டிசைன்ஸ், அல்டிமேட்டாக இருக்குங்க கலெக்ஷன்ஸு. இதோட ப்ளவுஸ் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை மாதிரி இருக்குது ப்ளவுஸ் பேட்டர்ன். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வருது. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு எல்லோ வித் ஒரு காஃபி ப்ரௌன் கலரில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ. எல்லா கலருமே ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்குது ஆடி ஆஃபர் கலெக்ஷனில் பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரியோட ரேட் டூ சாரீ ரேட் வந்து four double nine with free ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோங்க. So கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.